வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். கனடா பிரதமர் மார்க் கார்னே தலைமையில் சீனாவுடனான உறவுகளை மறுசீரமைக்க ஒரு புதிய செயல்பாட்டு யதார்த்தவாத கொள்கையை அமுல்படுத்தியுள்ளது. இதன் நோக்கம் முந்தைய தார்மீக இலட்சியவாதம் மற்றும் வணிக சந்தர்ப்பவாதம் என்ற ஊசலாட்டத்தை தவிர்த்து இறையாண்மையை பாதுகாக்கும் ஒரு நடுவழியை கண்டறிவதாகும். இதன் அடிப்படை இலக்கு சகவாழ்வு, அதாவது போட்டி மற்றும் ஒத்துழைப்பை ஒருங்கே இணைப்பதாகும். சமீபத்தில் கொரியாவின் கியோங்கில் நடந்த அப்பெக் உச்சி மாநாட்டின் போது திரு கார்னே அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்தார். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த இந்த முதல் தலைவர் மட்டத்திலான தொடர்பு உறவில் ஒரு கவனமான தற்காலிக இணக்கத்தை சமிஞ்சை செய்கிறது. பிரதமர் அலுவலகம் இதை இருதரப்பு உறவில் ஒரு திருப்புமுனை என்று குறிப்பிட்டது. வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் அவரது சகா வாங் ஜிஜியுடன் வர்த்தகம் மற்றும் சட்ட அமுலாக்கம் போன்ற நீண்டகால சிக்கல்களை தீர்க்க பேச்சுவார்த்தை நடத்தினார். கார்னேயின் புதிய அணுகுமுறை மூன்று உண்மைகளை அடிப்படையாக கொண்டுள்ளது. சகவாழ்வு, அதாவது காலநிலை மாற்றம், தொற்று நோய்கள் போன்ற நாடு கடந்த பிரச்சனைகளுக்கு இது அவசியம், மற்றும் போட்டி, தொழில்நுட்பம், பாதுகாப்பு, சித்தாந்தம் ஆகியவற்றில் இது தவிர்க்க முடியாதது. மேலும் இணைப்பு, அரசியல் முடங்கினாலும் மக்கள் மக்களுக்கு இடையேயான பிணைப்புகள் நிலைத்திருக்க வேண்டும். பாராளுமன்ற விவாதத்தில் கனடாவிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் சீனா என்று கார்னே குறிப்பிட்டார். பணைய கைதி ராஜதந்திரம், தேர்தல் தலையீடு மற்றும் இணைய தாக்குதல்கள் ஆகியவை வடுக்களை ஏற்படுத்திய நிலையில் இந்த உறவு அணுகப்படுகிறது. சீனாவின் துருவ பட்டுப்பாதை நலன்களை எதிர்கொள்ள கனடா தனது ஆர்க்டிக் உத்தியை பலப்படுத்த வேண்டும். மேலும் உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரத்துடனான வர்த்தகத்திலிருந்து பின்வாங்குவது சுயதோல்வி என்றாலும் சீர்திருத்தப்பட்ட கனடா முதலீட்டு சட்டம் மூலம் மாநிலத்துடன் இணைந்த முதலீடுகளுக்கு அதிகப்படியான ஆய்வை பயன்படுத்துகிறது. கனடாவின் ஒவ்வொரு நகர்வும் அமெரிக்க உறவின் தாக்கத்தை கருத்தில் கொள்ள வேண்டும். கார்னேயின் உத்தி நலன்கள் ஒத்துப்போகும் போது அமெரிக்க கொள்கையை ஆதரிப்பதும் வேறுபடும் போது சுயாட்சியை பாதுகாப்பதும் ஆகும். மனித உரிமைகள் குறித்து மேக்னிட்ஸ்கி பாணி தடைகள் மற்றும் விநியோக சங்கிலி வெளிப்படைத்தன்மை போன்ற கருவிகளை ஒட்டோவா பயன்படுத்தும். கிஸ்ஸிங்கர் கூறியது போல் அடிப்படைகளில் உறுதி, தந்திரங்களில் நெகிழ்வு என்ற அணுகுமுறையை கனடா பின்பற்றுகிறது. இறையாண்மையை பாதுகாத்து அதே சமயம் ஒத்துழைப்புக்கான வழிகளை திறந்தே வைத்திருப்பது திரு கார்னேயின் நோக்கமாகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விரும்பாத ஒரு அரசியல் விளம்பரத்திற்காக பிரதமர் மார்க் கார்னே மற்றும் பிசி பிரீமியர் டேவிட் ஈபி ஆகியோர் மன்னிப்பு கோரி ஆதரவளித்த செயல் கனடாவை ஆழமான அவமானத்திற்குள்ளாக்கியதுடன் கனேடியர்கள் தங்கள் குடியுரிமையை இழக்கும் ஆபத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது நாட்டின் எதிர்காலத்திற்கு ஒரு அரசியல் பேரழிவு என்றும் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் ஒரு ஒன்டாரியோ விளம்பரத்தால் வெடித்தது.
அந்த விளம்பரம் முன்னாள் அமெரிக்க அதிபர் ரொனால்ட் ரீகன் வர்த்தக வரிகளை எதிர்த்தார் என்றும் ஏனெனில் அவை வர்த்தகத்தை குறைக்கும் என்றும் சுட்டிக்காட்டியது. ரீகன் தனது அரசியல் ஹீரோவாக இருந்ததால் அவரால் முரண்பாடாக கருதப்படுவதை ட்ரம்ப் தாங்கிக் கொள்ளவில்லை. ரீகன் இத்தகைய வர்த்தக தடைகள் ஒவ்வொரு அமெரிக்க தொழிலாளிக்கும் நுகர்வோருக்கும் தீங்கு விளைவிக்கும் என்று கூறியதை இந்த விளம்பரம் பயன்படுத்தியது. கோபமடைந்த ட்ரம்ப் கனடாவின் அனைத்து வர்த்தக வரிகளையும் பத்து சதவீதம் உயர்த்துவதாக உடனடியாக அறிவித்தார். இதன் விளைவாக பிரதமர் கார்னே அந்த ஒன்டாரியோ விளம்பர பிரச்சாரத்தை ரத்து செய்ய நேரடியாக உத்தரவிட்டார். பிசி பிரீமியர் இபி ஒன்டாரியோவை போன்ற விளம்பர பிரச்சாரத்தை நடத்துவதற்கான தனது திட்டங்களில் இருந்து பின்வாங்கினார். வரலாற்று சிறப்புமிக்க வெள்ளை மாளிகை ஈஸ்ட் விங்கை கூட இடிக்க உத்தரவிடும் அளவுக்கு ட்ரம்ப் அதிகாரம் கொண்டவர் என கூறப்படுகிறது. கனடாவின் இயற்கை வளங்கள் மீது ட்ரம்ப் ஆசை கொண்டுள்ளதால் கனடா இந்த மன்னிப்பு கேட்கும் பழக்கத்தை நிறுத்தவில்லை என்றால் ட்ரம்ப் ஒரு நாள் எல்லையை அழித்து கனடாவை ஓர் அமெரிக்க மாகாணமாக மாற்றும் ஆபத்து எதிர்காலத்தில் இருப்பதாக தெரிய வருகிறது. பிரதமர் மார்க் கார்னேயின் முதல் பட்ஜெட் அடுத்த மூன்று ஆண்டுகளில் கனடாவில் அனுமதிக்கப்படும் தற்காலிக குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கையை குறைத்துள்ளது. இது கார்னேயின் கடுமையான குடியேற்ற நிலைப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் மூன்று சதவீதமாக இருந்த தற்காலிக குடியிருப்போர் கார்னே பிரதமரான போது ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்ந்தனர். இது எங்கள் வீட்டு வசதி மற்றும் சேவை திறனை வெகுவாக மிஞ்சியது என்று கார்னே கூறினார். தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களை எண்பத்தி இரண்டாயிரத்திலிருந்து அறுபதாயிரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குறைக்க எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் சர்வதேச மாணவர்களை மூன்று லட்சத்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரமாக குறைக்கப்படுகின்றனர். டி எஃப் டபிள்யூ வெளிநாட்டு ஊழியர்கள் கனேடியர்களால் நிரப்ப முடியாத பதவிகளை நிரப்புகின்றனர். ஆனால் இந்த குறைப்புகள் சுரண்டல் தன்மையை நிவர்த்தி செய்யவில்லை என விமர்சகர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் மற்றும் ஐநா அறிக்கைகள் டி எஃப் டபிள்யூ திட்டத்தை அடிமைத்தனத்தின் இனப்பெருக்க மைதானம் என்று குறிப்பிட்டன. பிரச்சாரகர் மரிசா பெட்ரி மெண்டஸ் கூற்றுப்படி விசா ஊழியரை முதலாளியுடன் பிணைப்பதால் ஊதிய திருட்டு, பாலியல் துஷ்பிரயோகம், பாதுகாப்பற்ற நிலைமைகள் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொய்லிவ்ரே குறைந்த ஊதிய தொழிலாளர்களை இறக்குமதி செய்வதால் இளைஞர்களின் வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுகிறது என்று கூறி திட்டத்தை கைவிடக் கோரினார். ஆதரவாளர்கள் தொழிலாளர் சந்தை தேவைகளுக்கு நிரந்தர குடியேற்றத்தை பயன்படுத்தவும் சுகாதார பணியாளர்களுக்கு நிரந்தர குடியுரிமைக்கு மத்திய பாதையை அமைக்கவும் வலியுறுத்துகின்றனர். சர்வதேச மாணவர்களின் குறைப்பு உயர்கல்வி நிறுவனங்களுக்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும். சர்வதேச மாணவர்கள் உள்நாட்டு மாணவர்களை விட கணிசமாக அதிக கட்டணம் செலுத்துகின்றனர். மாகாண நிதி குறைந்ததால் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் நிதிக்கு சர்வதேச மாணவர்களை சார்ந்துள்ளன.
சர்வதேச மாணவர் குறைப்பால் ஒன்டாரியோ பல்கலைக்கழக கவுன்சில் கடந்த ஆண்டு முன்னூறு மில்லியன் டாலர் நிதி இழப்பை கணித்தது. நிதி இழப்பை சமாளிக்க நிறுவனங்கள் திட்டங்கள் மற்றும் ஆசிரியர் பதவிகளை குறைக்கின்றன. இது ஆசிரியர்களுக்கு அதிக வேலை பளுவையும் மாணவர்களுக்கு தரமான கல்வி இழப்பையும் ஏற்படுத்தும். நிதி பிரச்சனையை தீர்க்காமல் சர்வதேச மாணவர்களை மட்டும் குறிவைப்பது குறுகிய கால அணுகுமுறை என்று கல்வி விமர்சகர்கள் எச்சரித்துள்ளனர். ஒன்டாரியோவின் போர்டு அரசாங்கத்தின் கீழ் திறன் மேம்பாட்டு நிதி திட்டத்தில் நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டதில் அடிப்படை நிர்வாக குறைபாடுகள் மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாமை குறித்து கடும் சர்ச்சை எழுந்துள்ளது. அமைச்சர் டேவிட் பிசினியின் தொழிலாளர் அலுவலகம் எஸ் டி எஃப் நிதியுதவிக்குரிய நூற்றுக்கணக்கான திட்டங்களை நேரடியாக அங்கீகரித்துள்ளது என்று தணிக்கையாளர் ஜெனரல் அறிக்கை உறுதி செய்துள்ளது. இந்த அங்கீகாரங்கள் ஊழியர்களின் மதிப்பீடுகளை மீறியும் முடிவெடுத்ததற்கான ஆவணப்படுத்தப்பட்ட காரணங்கள் இல்லாமலும் வழங்கப்பட்டுள்ளன. நியூ கேஸில் பகுதி வாக்காளர் ஒருவர் எழுதிய கடிதத்தில் தனக்கு தேவையான புதிய பள்ளிக்கு நிதி பெற இரண்டு ஆண்டுகள் போராடிய நேரத்தில் பள்ளியின் செலவை விட பத்து மடங்கு அதிக நிதி எந்தவிதமான தணிக்கை பதிவுகளுமின்றி வேகமாக ஒதுக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இது உள்கட்டுப்பாட்டின் முழுமையான சிதைவு என்றும் பொதுப்பணத்தை முறைகேடு செய்ய வழிவகுக்கும் என்றும் தணிக்கையாளர் எச்சரித்துள்ளார். தணிக்கை அறிக்கை வெளியானதை தொடர்ந்து ஒன்டாரியோவில் உள்ள மூன்று எதிர்க்கட்சிகளும் அமைச்சர் டேவிட் பிசினி உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளன. மேலும் லிபரல் கட்சியினர் நெறிமுறைகளை மீறியதற்காக அமைச்சரை விசாரிக்க ஒருமைப்பாடு ஆணையத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிதி ஒதுக்கீட்டில் உள்ள முரண்பாடு போர்டு அரசாங்கத்தின் பொறுப்பு கூறல் மீது பெரும் கேள்வியை எழுப்பியுள்ளது. சனிக்கிழமை இரவு தாமதமாக டாட்மவுத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக எரிபொருள் கசிவு ஏற்பட்டது. ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய தீ மற்றும் அவசர சேவையின் தகவல் படி இரவு பதினொரு மணியளவில் மவுண்ட் ஹோப் அவென்யூ பகுதியில் புகை வருவதாக வந்த தகவலை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். ஊழியர்கள் அங்கு சென்றபோது ஒரியன் கோர்ட் என்ற கட்டிடத்திற்கு அருகில் மூன்று பெரிய பார ஊர்திகள் தீப்பிடித்து எரிவதை கண்டனர். தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக செயல்பட்டு அருகில் இருந்த கட்டிடத்திற்கு தீ பரவாமல் தடுத்தனர். தீ விபத்தில் பார ஊர்திகளின் எரிபொருள் தொட்டிகள் வெடித்ததால் எரிபொருள் கசிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக எச் ஆர் எஃப் இயின் ஹாஸ்மாட் குழுவினர் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என எச் ஆர் எஃப் இ தெரிவித்துள்ளது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நேற்று பிற்பகல் நூற்றி அறுபத்தேழு அவென்யூ மற்றும் தொண்ணூற்றி ஏழு தெரு சந்திப்பில் ஏற்பட்ட மூன்று கார்கள் மோதிய விபத்து காரணமாக அந்த சந்திப்பு பல மணி நேரம் மூடப்பட்டது. விபத்தில் சிக்கிய வாகனங்களில் ஒன்று அருகில் இருந்த மின்சார பெட்டியின் மீது மோதியதால் சந்திப்பில் உள்ள போக்குவரத்து விளக்குகள் செயலிழந்தன. விபத்து நடந்த இடத்தில் எட்மண்டன் காவல்துறையினர் உடனிருந்து போக்குவரத்தை திருப்பிவிட்டனர். இந்த விபத்து குறித்த மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
ஒன்டாரியோ நெடுஞ்சாலை நானூற்றி ஒன்றின் மேற்கு நோக்கி செல்லும் பாதைகள் ஒரு டிராக்டர் டிரெய்லர் தீப்பிடித்ததன் காரணமாக மூடப்பட்டுள்ளன. சம்பவ இடத்திற்கு அவசர கால பணியாளர்கள் விரைந்துள்ளனர். இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது விசாரணை மற்றும் சுத்தம் செய்யும் பணிகள் நடைபெறுவதால் போக்குவரத்து கல்லோடன் சாலை வழியாக திருப்பிவிடப்பட்டுள்ளது. கனடாவைச் சேர்ந்த இருபது வயது இளம்பெண் ஜூலியா தனது தாத்தா பாட்டியை பார்க்க அமெரிக்கா செல்ல முற்பட்ட போது பியர்சன் விமான நிலையத்தில் உள்ள அமெரிக்க சுங்க அதிகாரிகளால் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்கப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டார். ஜூலியா அதிகாரிகள் தன்னை சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேற முயற்சிப்பதாக சந்தேகித்ததாக கூறினார். அவர் ரவுண்ட் ட்ரிப் பயணச்சீட்டுடன் வந்தாலும் அதிகாரிகள் அவரை தனி அறைக்கு அழைத்துச் சென்று நுழைவை மறுத்துள்ளனர். மகளின் தாயார் கேட் இந்த செயலை உண்மையில் அதிகார துஷ்பிரயோகம் போல உணர்ந்தேன் என்று கண்டித்தார். அதிகாரிகள் யூலியாவுக்கு வழங்கிய சரிபார்ப்பு பட்டியலில் திரும்பிச் செல்வதற்கான டிக்கெட் ஆதாரம் இல்லை என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இருப்பினும் ஜூலியாவிடம் போர்ட்டர் ஏர்லைன்ஸ் திரும்பும் பயணச்சீட்டு இருந்தது. அவர் தற்போது பள்ளிக்கு இடைவெளி எடுத்திருப்பதாலும் வேலை இல்லாமல் இருப்பதாலும் சுங்க அதிகாரிகள் கேட்ட வேலை மற்றும் கல்விக்கான ஆதாரத்தை வழங்க முடியவில்லை. குடியேற்ற வழக்கறிஞர் ஹீதர் சீகல் கனேடியர்கள் எல்லையில் அதிக கேள்விகளையும் ஆவண கோரிக்கைகளையும் எதிர்கொள்வது அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். நாட்டில் நிலவும் குடியேற்ற எதிர்ப்பு உணர்வு காரணமாக அதிகாரிகள் தங்கள் அதிகாரத்தை தன்னிச்சையாக பயன்படுத்துகின்றனர் என்றும் அவர் கூறினார். ஜூலியா இந்த அதிர்ச்சிகரமான அனுபவத்தால் கவலைப்பட்டுள்ளார். எனினும் போர்டர் ஏர்லைன்ஸ் உடனடியாக குடும்பத்தை தொடர்பு கொண்டு பயணச் செலவை முழுமையாக திரும்ப அளித்தது. வழக்கறிஞர்கள் கனேடியர்கள் எல்லையை கடக்கும் போது பயணச்சீட்டுகள், திரும்பிச் செல்லும் டிக்கெட் மற்றும் நிகழ்வுகளுக்கான அழைப்புதல்கள் போன்ற அனைத்து ஆவணங்களையும் தயாராக வைத்திருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். இந்த கோடையில் காவல்துறைக்கும் ஒரு முதியவருக்கும் இடையே ஏற்பட்ட போராட்டத்தை தொடர்ந்து அந்த முதியவருக்கு ஏற்பட்ட கடுமையான காயம் குறித்த விசாரணையை சிஐயு நிறைவு செய்துள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிக்கு எதிராக எந்தவிதமான குற்றவியல் குற்றமும் இல்லை என்று சிஐயு அறிவித்துள்ளது. ஜூலை இருபத்தி ஆறு அன்று லண்டன் காவல்துறையினர் மனநல சட்ட படிவத்தின் கீழ் எழுபத்தி நான்கு வயதான ஒருவரை கைது செய்ய முயன்றனர். அதிகாரிகள் ஒரு பொது பூங்காவில் வாகனத்தின் என்ஜின் இயங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அமர்ந்திருந்த அந்த முதியவரை அணுகி அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல போவதாக கூறினர். ஆனால் அவர் கைது செய்யப்படுவதை எதிர்த்தார். எஸ் ஐ யுவின் கூற்றுப்படி அவருக்கு என்ன நடக்கிறது என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. பல நிமிடங்களுக்கு பிறகு அதிகாரிகள் அந்த முதியவரை வாகனத்திலிருந்து வெளியே இழுக்க முயன்றனர். அப்போது ஏற்பட்ட போராட்டத்தின் பின்னர் அவரை வெளியேற்றி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அந்த முதியவருக்கு வலது பக்க காலர் போன் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து எஸ் ஐ யு விசாரணை மேற்கொண்டதில் காவல்துறை அதிகாரியின் செயல் குற்றச் செயல் அல்ல என்று முடிவு செய்யப்பட்டு குற்றமில்லை என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்திருங்கள். அதற்கான லிங்கினை எமது டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் பெற்றுக்கொள்ளலாம்.